இந்த சக்தி பெறச் செய்வதற்குத்தான் இப்போது உங்களுக்குள் திரும்ப திரும்ப சொல்லி அந்த உணர்வின் கருவை உங்களுக்குள் கருமுட்டைகளாக மாற்றும் நிலை பெறுவதற்குத்தான் உண்மையின் இயக்கங்களை உங்கள் உயிர் நுகரப்படும் போது உணர்வின் கருவாக மாற்றுகின்றது. கருவாக மாற்றிய பின் இதன் உணர்வின் அணுவாக வரும்போது அதன் உணர்ச்சி ஊற்றி அது உணவாக எடுக்கும்போது இந்த ஞானத்தின் அறிவாக நீங்கள் பெற முடியும். அந்த ஞானத்தின் அறிவின் தன்மை வளர்க்கப்படும் போது இந்த இருளின் தன்மை நீக்கி உங்களை காத்திடும் உணர்வு வரும். ஆக ஒரு நோயாளியின் உணர்வை நாம் நுகர்ந்தோம் என்றால் நோயின் உணர்வு வளர்ந்து அந்த நோயின் உணர்வு அணுவான பின் அந்த நோயாளியின் உடலிலிருந்து வந்த உணர்வினை அது கவர்ந்து அந்த நோயின் தன்மையை பெருக்குவது போன்று அது உணர்வின் உணர்வை உங்களுக்குள் பதிவு செய்து அதனை நீங்கள் எண்ணி இயங்கினால் அந்த உணர்வின் வளர்ச்சி பெற்று தீமை என்ற அணுக்களை மாற்றி அமைக்கும் திறன் பெறுகின்றது. ஆகவே அனைவரும் இச்சக்தியை நீங்கள் பெற முடியும் என்ற இந்த நம்பிக்கையில்தான் இன்று வரும் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நாம் நமது நமது குருநாதர் காட்டிய அறுவடையில் மகிழ்ச்சிகளின் நல்லாண்டாக நாம் எண்ணுவோம். மகிழ்ச்சிகளின் அருள்சக்தி அனைவரும் தர இயங்குவோம். அனைவரது உடல்களின் மகிழ்ச்சி சக்தி அருள் சக்தி படர்ந்து தீமை வென்றிடும் சக்தி பெற வேண்டும் என்று நாம் பிரார்த்திப்போம். ஒவ்வொரு உணர்வுகளும் நாம் வெளியிடும் போது நண்பருக்குள் நண்பர் நாம் பழகுகின்றோம். அந்த பழகும் போது இந்த உண்மையை எடுத்து நாம் சொல்லும் போது இந்த உணர்வின் தன்மை வெளிப்பரவி இருப்பதை அவர்களும் நுகர நேருகின்றது, அவர்களையும் காக்க நேருகின்றது. அவருக்குள் இந்த உண்மையின் உணர்வு விளைகின்றது. விளைந்த உணர்வு பூமியில் பரவுகின்றது. இந்த உண்மையின் உணர்வின் தன்மை அணு கதிரியக்கத்தை அடக்கும் சக்தி வருகின்றது. நட்சத்திரத்தின் கதிரியக்கத்தால் துருவ நட்சத்திரம் அது கவர்ந்து ஒளியாக மாற்றுகின்றது. அதன் உணர்வின் தன்மை கொண்டு அழியா நிலைகள் கொண்டு தன்னை வளர்த்துக் கொள்ளும் நிலை வருவது போல நாமும் இந்த உணர்வின் தன்மை அதனை அணுக்கருவாக உருவாக்கி அதனை நினைவுகொண்டு நமக்குள் வளர்த்தால் அந்த பகமை என்ற உணர்வு நமக்குள் வராது, பிறவியே இல்லாத நிலை அடைய உதவும். ஆகவே நாளை வரும் நஞ்சித்தன்மை எதுவாக இருப்பினும் இந்த பிரபஞ்சமே அழிந்தாலும் நம் உணர்வின் உயிரின் தன்மையை இன்று எடுத்துக்கொண்ட துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நம்மை அழியாத நிலைகள் பிறவியில்லா நிலை கொண்டு நம்மை காத்திட முடியும் என்று தன்னம்பிக்கை கொள்ளுங்கள். ஆகவே எவரோ செய்வார் எவரோ செய்வார் என்ற நிலை வேண்டாம். ஆறாவது அறிவு பிரம்மாவை சிறைப்பிடித்தார். இந்த அறிவின் தெளிவு கொண்டு ஞானத்தை நாம் கல்வி சாலையில் இன்னது இன்னதுதான் கற்றுக்கொள்ளப்படும் போது அதன் வழி வழி நடத்தி விஞ்ஞானி ஆகின்றான், அதன் வழி எழுத்து இங்கே இன்ஜினியர் ஆகின்றான், அதன் வழி கல்வி வழி படித்து இந்த உணர்வின் தன்மை பதிவாக்கி பொருளை உருவாக்கும் தன்மை பெறுகின்றான். இதை போன்ற நிலைகளை நாம் படித்த உணர்வு பதிவாக்கி மீண்டும் நினைவாகி அதை இயக்குகின்றது. ஆகவே பேருண்மையின் உணர்வு உங்களுக்குள் பதிவாக்கி இதை நினைவுகொண்டால் உணர்வின் ஒளியாக மாற்றிய துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீங்கள் பெற முடியும். ஏனென்றால் இந்த புத்தாண்டு நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளும் உணர்வின் தன்மையை நாம் பேரொழி என்ற உணர்வினை நமக்குள் உருவாக்கிவிட்டால் இந்த உடலுக்கு பின் பிறவி இல்லை என்ற முழுமை அடைய முடியும். அந்த முழுமையான நிலைகள் நீங்கள் பெற முடியும் என்பதற்கு திரும்ப திரும்ப சொல்லுகின்றேன், இது பெண்கள் அவசியம். இந்த கூட்டு தியானங்களில் காலையில் துருவ தியானத்தில் பெண்கள் பெரும்பகுதியானால் தனக்குள் நுகர்ந்து தன் கணவருக்கு கிடைக்க வேண்டும் என்றும், ஆக பெண்களை உயர்ந்த நிலையில் ஆண்கள் மதித்து அந்த அது பெண்கள் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பெற வேண்டும், அது உடல் முழுதும் படர வேண்டும் என்று அந்த உயர்ந்த நோக்குடன் இருவருமே இணைந்தால் இந்த உணர்வின் தன்மை பகமையும் உலக நிலையிலும் மாற்றிடும் அருள் சக்தி பெறுகின்றீர்கள். ஆக பெண்கள் எப்போதுமே ஆண்களுக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் அகசின் கண்ட பேருண்மையும் ஆக துருவன் கண்ட நிலையும் துரு மகிழ்ச்சியான நிலையும் துருவ நட்சத்திரமான அந்த நிலையும் தன் கணவர் பெற வேண்டும் என்று இயங்குவதும் இதே போல தன் மனைவி பெற வேண்டும் என்றும் அந்த பேரருள் என்றும் எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் என்று உணர்வை எந்த செய்கின்றனரோ இத்தகைய பகமை உணர்வை மாற்றிடும் அருள் சக்தி நீங்கள் பெறுகின்றீர்கள். ஆக உங்களுக்குள்ளே இந்த சக்தி உண்டு. உங்களுக்குள் இந்த உணர்வை வலுவாக்கிக் கொள்ளும், அந்த உணர்வை பெருக்கிக் கொள்ளும். நாளை வரை விஞ்ஞான தன்மையில் நீங்கள் காட்டலாம். யமனிடமிருந்து சாவித்திரி தன் கணவனை மீட்டினார். ஆகவே இன்னொரு பதவி செல்லும் நிலையிலிருந்து தன்னுடைய அரவணை உயிரின் துடிப்பாக ஒன்றி இன்னொரு பிறவி இல்லாதபடி ஒளியின் சரீரம் பெற்றதுதான் இந்த துருவ நட்சத்திரமும் சப்தரிஷி மண்டலங்களும். ஆகவே நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். நாலு பேரும் மிகவும் கடினமான காலங்களில் விஷத்தன்மை பரவினாலும் நீங்கள் உங்கள் உயிர் இரண்டர கலந்து உணர்வு ஒளிகற்றையாக மாற்றி மின்னல் எப்படி அணுக்கொண்டு மற்றதை கருக்கிவிட்டு தன்னுடைய இனத்தை பெருக்கிக் கொள்கின்றதோ இதை போல தீமை என்ற உணர்வு உங்களுக்குள் வராது. கணவன் மனைவி இப்படி எடுத்துக்கொண்டால் இன்னொரு பிறவிக்கு செல்ல உடனே ஒளியாக மாற்றி ஒளியின் அறிவாக நிலை கொண்டு உங்களால் வாழ முடியும் என்ற தன்னம்பிக்கை கொள்ளும். நிச்சயம் அது பெற முடியும். ஆகவே இந்த இன்று தொண்ணூத்தி ஒன்பதாவது ஆண்டு நமது குரு அருள் வழியில் உங்களுக்குள் நிறைவேறும் தன்மையும் நாலு பேரும் நஞ்சுத்தன்மையிலிருந்து மீண்டிடும். இந்த எல்லோருக்கும் கடுமையான நாளாக இருந்தாலும் குரு வழியில் நாம் இந்த உலக பிரபஞ்சத்தில் வரும் தீமையிலிருந்து நாம் மாற்ற முடியும், நம்மை மீட்டுக் கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை கொள்ளும். இன்று இவர்கள் அணுகுண்டு வெடித்த உணர்வுகள் நிலையில் இன்று ஓசாந்தரி என்ற கிழிந்து வரும்போது அந்த விஷத்தன்மைகள் பரவப்படும் போது மதம் எனும் மொழி என்ற நிலையில் இருப்பினும் இந்த உணர்வு மாறுபட்ட நிலை கொண்டு சிந்திக்கும் தன்மை இழந்து ஆக மனிதனுக்கு மனிதனை கொன்று குவிக்கும் இந்த நிலை வருகின்றது. ஓசாந்தரையில் வரக்கூடிய விஷத்தன்மைக்கு மனிதன் மட்டுமல்ல மிருக உயிரினங்களையும் சிந்திக்கும் திறன் இழக்க செய்கின்றது. ஒன்றுக்கொன்று அசுர உணர்வு கொண்டு தாக்குகின்றது. ஆக இந்த விஷத்தின் தன்மை யார் இருப்பர்? ஆக உடலின் தன்மை தொற்றியுள்ள விஷத்தை நீக்கிவிட்டு அரிய விஷத்தின் தன்மை பரவச் செய்கின்றது. இதை போல இந்த மிருகங்களின் நிலையும் தடுமாறி நிலையும் கவர்ந்த நிலைகளே இல்லை என்றாலும் விஷமென்ற நிலைகள் பெருகும் நிலையை வருகின்றது. இதை போன்ற விஷத்தை வென்றிட்ட அரு உணர்வின் தன்மை நாம் பெற்று இந்த புத்தாண்டு ஆக மகிழ்ச்சியான ஆண்டாக நாம் குருவழியில் நமக்குள் உருவாக்கி நம் உடலுக்குள் பேரின்பத்தை அதை பெருகும் அணுக்களை பெருக்கி உலக மக்கள் அனைவரும் அதை பெரும் தகுதியாக இந்த புத்தாண்டை வருக வருக என்று அழைத்து வளர்ப்போம். உலக மக்கள் தெளிவுற வாழ்த்துவோம். உலக மக்கள் தெளிவுற நாம் தவி தியானிப்போம். உலக மக்கள் தெளிவுற தவம் இருப்போம். அருள் உணர்வுகள் அனைவரும் பெறச் செய்வோம். இந்த புத்தாண்டு மகிழ்ச்சியான ஆண்டாகவும் மலரைப் போல மனம் பெறும் ஆண்டாகவும் நமக்குள் உருபெறச் செய்து உணர்வின் தன்மை பரவச் செய்து நண்பருடன் பெறச் செய்யும் போது உணர்வின் தன்மை அவருடன் பேசி அந்த உணர்வின் அவர் பெறும் பெரு உணர்வை பெறச் செய்து அவருக்குள் வளர்க்கச் செய்து அவரிலிருந்து வெளிப்படும் உணர்வை நம் பூமியில் பரவச் செய்து நம் பூமியில் காற்றும் மண்டலத்தை தூய்மையாக்கவும் தூய்மையான உணர்வு நமக்குள் வளரவும் மக்களில் ஒன்றி வாழும் நிலையும் சகோதர தத்துவம் சமத்துவம் வளர அருள் ஞானத்தை உணர்வை நமக்குள் பெருக்குவோம். ஆக ஒன்றுபட்டு வாழ்வோம். ஆக தீமை என்ற நிலையை அகற்றுவோம். ஆக ஒன்றுபட்டு வாழ்வோம். உலக மக்களை காக்கும் உணர்வை நமக்குள் வளர்ப்போம். ஆக உலக மக்கள் என்பது உயிர் உயிரான ஈசன் வீட்டிருக்கும் ஆலயம். அந்த உடலின் தன்மை ஆக ஈசன் வீட்டிருக்கும் ஆலயம் பரிசுத்தமாக வேண்டும் என்ற நோக்குடன் செய்தால் ஆக மனிதன் என்ற பகமை அகற்றி ஈசன் வீட்டிருக்கும் ஆலயம் என்று ஒன்றுபட்டு வாழ்ந்திடும் உணர்வின் தன்மை நமக்குள் வளர்த்திட அரும்பெரும் சக்தி வரும். ஆகவே இதற்கு வலிமை சேர்க்க கணவனும் மனைவியும் அந்த துருவ தியானங்கள் வலுவேற்றால் இத்தகைய வலுவும் பெறும், பகமை வராது தடுக்கும், உலக இருளை நீக்கும், நஞ்சினை மாற்றிடும், அருஞானம் உருவு உருவாகிடும், அருள் ஞானத்தை பெருக்கிடும் அருள்சக்தி நாம் பெறுகின்றோம். ஆகவே அருள்சக்தி வர அருள் ஞானிகள் காட்டி அருவழி இப்போது தியானிப்போம். நம் மூதாதைகளுடைய ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைப்போம். அவர் உடல் பெறும் நஞ்சினை, உடலில் இருந்த நஞ்சினை கரைப்போம். உணர்வின் ஒளியாக மாற்றும் நிலையை செய்வோம். அதனின்று அவர்கள் உருவாகும் உணர்வின் தன்மை நாமும் நுகர்வோம். நமக்குள் அப்பேரருளை பெருப்போம். நம்மை அறியாது சேர்ந்த இருளை மாற்றுவோம். ஆக ஒளியென்ற உணர்வை உருவாக்குவோம். இனி பிறவில்லா நிலையை அடைவோம் என்று நாம் இப்போது தியானிப்போம். பேரருளை நமக்குள் ஏங்கி பெறுவோம். நம் உடலுக்குள் அந்த உணர்வின் தன்மை பெருகும் போது நம் உயிரான ஈசனுக்கு அந்த உணர்வின் மகிழ்ச்சி ஒரு உணர்வை ஊற்றுவோம். அவன் அருளை நாம் பெற்று அவனுடைய என்றும் பிரகாசமாக என்றும் ஏகாந்தமாக ஏகுவித்த நிலையாக நம்மால் உயிருடன் ஒன்றி அவன் எவ்வாறோ அகம்பெரிய நாமும் இந்த உணர்வின் தன்மை உடல் உணர்வின் வழியாக மாறி நாம் ஏகாந்த நிலை என்ற நிலையை, ஏகாதசி என்ற நிலையை, அது பத்தாவது நிலை என்ற நிலையை நாம் முழுமை அடைய முடியும். நாம் இப்போது தியானி. நாம் மெதுவா பேசணும்னு நினைச்சாலும் என் தொண்டை இடம் கொடுக்கல, அதனால்தான் வேகமா அழுத்தாதான் சவுண்டு வருது. ரெண்டு மூணு நாளா பேசுனால தொண்டை கம்முது, அதை அழுத்தமா சொல்ல முடியலன்னா அழுத்தமா இழுத்து இந்த உணர்வின் ஒளி அலையில நீங்க எப்படி கேட்க வேணுங்கிறதான் கொஞ்சம் வேகம் வேகமா சொல்றது. எனக்கு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் உடல் வலி மேல் வலி எல்லாம் உழைப்பு கொஞ்சம் உடலுக்குண்டான அளவுக்கு மீறிய ஒரு சமயம் தூக்க முடியாத சமயம் தூக்குனா அப்படித்தான். அதனால கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் வேகமா சொன்னது. சீக்கிரம் இறையாற்றம் கிடைக்க செய்யலாம், எல்லாரும் உணர்வுடன் பெறலாம்னு சொன்னது. அதனால இப்போது நாம் அனைவரும் நாம் அந்த அருள் சக்தியை பெற்று நாம் மூதாதைகளுடைய ஆன்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்க செய்வோம். அவர்கள் பிறவில்லா நிலை அடையும் போது அதிலிருந்து நாம் பெறும் லாபத்தை நாம் பெறுவோம். ஏனென்றால் நம் மூதாதைகள் அங்கே சென்றால் அவர் உணர்வு நமக்குள் உண்டு. எளிதில் நாம் அதை பெற்று இந்த வாழ்க்கை தீமையில் அகற்றும் சக்தியை நாம் பெற முடியும்.